ஹலோ, வணக்கம். அதாவது நம்ம வந்து பொதுவாக நம்ம தமிழக அரசை வந்து ஸ்டிக்கர் ஒட்டுற அரசு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏன்னா மத்திய சர்க்கார் கொடுக்குற எல்லா ஒரு நல்ல திட்டங்களையும் இந்த ஸ்டாலின் என்ன பண்ணுவார்னா, நான் தான் பண்ணேன்னு சொல்லிட்டு அதில் அவரோட ஸ்டிக்கரை ஒட்ட ஆரம்பிச்சிருவார். இப்போ இந்த விஷயத்த எப்படி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிஞ்சுக்கிட்டாருன்னு தெரியல. இப்போ அவரும் இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டார். அதாவது நம்மளுடைய இராணுவ வீரர்களோட அடி தாங்காமல் 2 நாள் கூட தாக்கு பிடிக்காமல் என்ன செஞ்சாங்க, பாகிஸ்தான் சரண்டர் ஆகிட்டாங்க உயர் அதிகாரிகளெல்லாம். நாம் எப்போதுமே ஆக்கிரமிப்பை விரும்புகிறதில்ல, அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படுறதில்ல, அடுத்தவங்களுடைய நிலத்துக்கும் ஆசைப்படுறதில்ல. எப்போவுமே நாம் வந்து அறம், வாய்மை இதில் எல்லாம் நம்மளுடைய உதரத்திலே கலந்துருக்கு. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு நாடு நமது இந்திய நாடு. தேவையில்லாமல் யாரையும் போருக்கும் அழைக்கிறதில்ல, போருக்கும் போகிறதில்ல. எப்போவுமே அப்படி தான், அந்த மாதிரி தான் நாம் இருக்கிறோம். அதனால் என்ன செய்கிறோன்னா, ராமாயணத்தில் வந்து விபீஷணன் வந்து சரணாகதி கேட்டு வரும்போது அதை ஏற்றுக்கிடுறதா இல்லை மறுக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு அனைவர்கிட்டையும் கருத்து கேட்டார். யார்? ராமர். அனுமான் தவிர அனைவருமே ஏற்பது நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் ராமர் என்ன செஞ்சார், விபீஷணன் என்ன ராவணனை சரணாகதி கேட்டு வந்தால் கூட அதை ஏற்பது தான் தர்மம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிவு பண்ணார். இதுதான் நம்மளுடைய பாரதத்தினுடைய கலாச்சாரமே அதுதான். இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையில் என்னாச்சு, அமெரிக்கா எந்த விதத்துலேயும் தலையிடாது என்று அந்த நாட்டுடைய துணை அதிபர் வந்து ஜேடி வான்ஸ் அப்படின்னவர் ஏற்கனவே கூறியிருந்தார். அப்படி இருக்கும்போது பாகிஸ்தான் நம்ம காலில் விழுந்து என்ன செஞ்சதுன்னா, நாமும் அபயம் அளித்து விட்ட நிலையில் அவங்களும் என்ன செஞ்சாங்க, நம்ம வந்து ஒழிஞ்சு போகிறாங்கன்னு சொல்லும்போது இரவு முழுவதும் 2 நாட்டோடு பேசி இந்த போர் நிறுத்தத்தை நிறுத்தினதாக யார் ட்ரம்ப் வந்து சொல்லிட்டு தெரிகிறார். இதில் அவருடைய பங்கு எதுவுமே இல்லை. ஆனால் எப்படியோ தெரியல, நம்ம ஸ்டாலினோட சித்தாந்தத்தை புரிஞ்சுக்கிட்டு அவர் இப்படி சொல்கிறாரு. அதனால் போர் நிறுத்தத்துக்கு காரணம் நாம் தாங்கிறது பாகிஸ்தான் உணர்ந்ததுனால அதை வந்து அமெரிக்காவில் செய்கிறாங்க. பிரதமர் மோடி வந்து நல்லவர் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நல்லவர் மட்டும் இல்லை, அவர் வல்லவரும் கூட. அமைதியை அவர் விரும்புகிறவர். ஆனால் அசடு கிடையாது மற்றவங்க மாதிரி. அதனால் ட்ரம்ப் சொல்கிறத வந்து நம்ம ஏற்றுக்க முடியாது. இந்தியா வந்து அமெரிக்காவை என்றைக்குமே மதித்ததில்லை. மோடி மதிக்கிறார். இந்திரா காந்தி இருக்கும்போது அந்த அம்மா அமெரிக்காவை சுத்தமாக மதிக்காது. ஆனால் மோடி வந்து என்ன செய்கிறாருன்னா அமெரிக்காவை மதிக்கிறாரு. ஆனால் ரொம்ப மிகுந்த ஒரு எச்சரிக்கையோடு தான் அவர் அதை என்ன செய்கிறாரு, உணர்ந்து செய்கிறாரு. அதனால் பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்தா போரை விரும்புவதா அப்படின்னு எல்லோரும் நினைப்பாங்க. சரணாகதி அடைந்த நாட்டை தண்டிப்பது தர்மம் கிடையாதுங்கிறது நம்மளுடைய கொள்கை. அதனால் இந்த ரெட்டை பாடுதாரியாக இருக்கிறவங்கள நாம் வந்து தள்ளிடுறது நல்லது. தமிழகத்துக்கு அப்போ தான் விடிவு காலம் வரும். இவங்களும் என்ன செஞ்சாங்க, போர் நடந்த உடனே இவங்க ஒரு நாடகம் நடத்தினார் ஸ்டாலின். அதெல்லாம் எங்கே கொண்டு போய் நிற்கும்னு தெரியல. இந்த அரசு ஒழிஞ்சாதான் நாட்டுக்கு நல்லது அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்தாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.